வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் 29ஆம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு சூட்சும பொங்கல். வெட்டவெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுது பாரண்ட கோடி என்னும் அரிசி. அட்டதிக்கும் அறிவாலே துழாவி விட்டேன், ஆஹா அதை சுவைக்க என்ன இன்பம். கிட்டிவிட்டதெந்தனுக்கு இந்த பொங்கல், கேட்டவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானால். தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது, சுவைக்க சுவைக்க இன்பமிகும் சூட்சும பொங்கல். சுவைக்க சுவைக்க இன்பமிகும் சூட்சும பொங்கல். சுவைக்க சுவைக்க இன்பமிகும் சூட்சும பொங்கல்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 14/1/1958 நாள் மகரிஷி இயற்றிய மார்கழிக்கவி சூட்சும பொங்கல். வெட்டவெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுது பார் அண்ட கோடி எனும் அரிசி. அட்டத்திக்கும் அறிவாலே துளாவி விட்டேன். ஆஹாஹா, அதை சுவைக்க என்ன இன்பம். கிட்டிவிட்டதெந்தனுக்கு இந்த பொங்கல். கேட்டவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானால். தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது. சுவைக்க சுவைக்க இன்பம் மிகும் சூட்சும பொங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. பொங்கல் கொண்டாட்டத்தை சற்று முன்பே ஆரம்பித்து விட்டோம். இப்போ நம்ம ரோட்டிலங்க ஒரு ஹைவேஸில் வேகமாக பைக்லேயோ கார்லேயோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோன்னு வைங்க. பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் வருது. அது என்ன ஊருன்னு பார்க்குறதுக்கு அந்த போர்டில் நேமெல்லாம் எழுதியிருக்கும். கொஞ்சம் வண்டியை ஸ்லோ பண்ணுவோமா? பண்ணுனா தானே அது என்ன ஊருன்னு படிக்க முடியும். அதே மாதிரி எந்த மன அலைச்சுழல் வேகத்தில் நாம் இருக்கோம், அப்போ எல்லா விஷயங்களையும் துலாம்பரமாக தெரிந்து கொள்ள முடியுமோ, சாட்சாத் கரெக்டாக அப்படியே என்ன இருக்கோ அதை அப்படியே தெரிஞ்சுக்கிறது தான். அந்த மாதிரி ஒரு மன அலைச்சுழலுக்கு என் மனசோட வேகத்தை குறைச்சோம்னா எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க.
சின்ன அறிவை அந்த பேரறிவோடு லயமாக்க முடியுமானா முடியும். ஏன்னா தெய்வந்தான் மனுஷன்கிட்ட ஆறாவது அறிவாக அனுமானமாக வந்துருச்சு இல்லையா? இதை வேதாத்ரி மகரிஷி தத்துவ தலைவன் உணர்ந்துக்கிட்டாங்க. அதுவானால் அதுவே சொல்லும் அப்படிங்கிற நிலைமை அவங்களுக்கு கை வந்த கலையாயிடுச்சு. அவர் தவத்தில் அதுவாகவே மாறி உக்காந்ததுனால தான் நம்ம எல்லாருக்கும் இவ்வளோ உணர்ந்து அவரால் கொடுக்க முடிஞ்சுது. ஏன்னா இப்போ எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இறைநிலையை உணரக்கூடிய நிலை அவருக்கு வந்துருச்சு. அதனால தான் எதை பார்த்தாலும் அதுக்குள்ளே இறைய அவரால் உணர முடிகிறதுனால தான் அந்த பொங்கல் வைக்கிறோம் பாருங்கள், அந்த பானையை கூட சுத்த வெளியாக கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த சுத்தவெளி அதுதான் ஒரு மிகப்பெரிய பானையாக கற்பனை பண்ணிக்கிட்டு அதில் வந்து நிறைய இருக்கே, கோடான கொடி கோள்கள் சுழன்று மிதந்து உருண்டு சுற்றிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா, சூரியன் நட்சத்திரம் எல்லாமே, அது எல்லாத்தையுமே அந்த பொங்கல் பானைக்குள்ளே வெந்துக்கிட்டு இருக்க அரிசி மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக ஓமானம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு இந்த சூரியனும் நட்சத்திரங்களும் நிலா இதெல்லாமே வந்து அரிசி வேகுது, அப்படியே பொங்கல் பானைக்குள்ளே வேகுது. சரி, அதுக்கு ஒரு கரண்டி வேணும்ல, அதெல்லாம் கிண்டி விட. அவ்வளோ பெரிய அண்ட சராசரத்தில் அறிவை கரண்டியாக பயன்படுத்திக்கிட்டாருங்க. அறிவை கரண்டியாக கற்பனை பண்ணி அதை கிண்டுறாரு அறிவுனால. அப்படி கிண்டுனதுனால உணர்ந்து உணர்ந்து அதை கண்டுபிடிச்சி மற்றவருக்கு உணர்த்துனாங்க. சாதாரண சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டா திகட்டிடும். ஆனால் அந்த இறைநிலை இணைப்பாகிய அந்த சூட்சும பொங்கல் திகட்டவே திகட்டாதுங்க. எவ்வளவு நேரம் வேணும்னாலும் தவத்தில் உட்கார்ந்துருக்கலாம். எவ்வளவோ மகான்கள் பல ஆண்டுகள் தவம் செய்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த இணைப்பை விட யாருக்கும் முடியாது, மனசே வராது. ஏன்னா மனசை விட்டுட்டு தானே அதோட லயமாக போய் உட்காந்துருக்காங்க. இறைவனோட இணைப்பு, இறைவன் வேறு அந்த மனிதன் வேறு அல்ல, அங்கே ரெண்டும் ஒன்றா கலந்துருச்சு. அந்த பொங்கல் சாப்பிடும்போது எப்படிங்க சலிப்பு வரும் மக்களுக்கு? அந்த பொங்கல் எனக்கு குரு சொல்கிறாரு, எனக்கு கிடைச்சிருச்சு அந்த பொங்கல், சலிப்பில்லா இன்பம் இருக்குது, அதை நான் சாப்பிட்டேன். அதை வந்து சுயநலமாக அவரோட மட்டும் வச்சுக்கலை, அந்த ஆத்ம அனுபவத்தை நான் அனுபவித்த மாதிரி மற்றவங்களுக்கும் கொடுக்க தான் நான் விரும்புகிறேன். அதுக்கு ஒரு தகுதி என்ன அப்படின்னா, ஒரு உயிர் இருந்தால் போதுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதை ஒரு தடவை காஞ்சி சங்கராச்சாரியார் கூட ஆழியாருக்கு வந்திருக்கிறாங்க. ஆழியார் அறிவு திருக்கோயிலுக்கு வரும்போது கேட்டிருக்காங்களாம், நாங்கள்லாம் இந்த பிரம்ம ஞானத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு சில ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், தகுதி வச்சுருக்கோமே, நீங்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி உபதேசம் கொடுத்துட்றீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன தகுதியை வச்சு நீங்கள் இந்த பிரம்ம ஞானத்தெல்லாம் கொடுக்குறீங்க? பிரம்மஞானம் அப்படிங்கிற இறை உணர்வு நம்மளோட கதை தானே குரு சொல்கிறாங்க. அதை உணர்றதுக்கு உடம்புல உயிர் இருந்தால் போதும், அதுதான் தகுதி அப்படின்னு தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி பதில் சொல்லியிருக்காங்க. அப்படி அனைத்து மக்களுக்குங்க அவரோட மிகப்பெரிய கனவே எல்லா மக்களும் இறை உணர்வு பெறணும், உலகம் முழுவதும் அமைதியாக இருக்கணும், அன்பும் கருணையுமா ஓர் உலக ஆட்சி நடக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் கூட சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்மளை அறிஞ்சு தன்னை அறிந்து இன்பம் அடையணும்னா வெண்ணிலாவை பார்த்து நிலாவை பார்த்து பாடுவாராம். வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே அப்படின்னு சொல்லுவாராம். அது என்ன தந்திரம்? தன்னை அறிஞ்சாதானே, தன்னோட நிலை அறிந்தால் அது சலிப்பில்லாமல் இன்பமாக இருக்கலாம். அதற்கான வழி தான் ஒரு தந்திரம் வேணும் இல்லையா? தன் ப்ளஸ் திறம் ஈக்குவல் டு தந்திரம். இறைநிலையே உணர்த்தவும் வேண்டும் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறாரு. இறைநிலையை உணர்ந்தாதான் அதுக்கு நமக்கும் கொஞ்சம் திறமை வேணும் இல்லையா? நாமளும் கொஞ்சம் தந்திரமாக எல்லாத்தையும் செயல்படுத்திக்கணும். அப்புறம் வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி, மயில் குயில் ஆச்சுதடி அப்படின்னு பாடுறாரு வள்ளல் பெருமான். மயில் எப்படிங்க குயிலாக முடியும்? இந்த பிரபஞ்ச அளவுக்கு மனசை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணி பண்ணி விரித்து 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 தவம் செஞ்சு பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தோற்றம் காட்சி ஒரு மயில் தோகையை விரித்து ஆடுனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு அழகாக இருக்குமா. ஒரு உபமானமாக சொல்கிறாங்க மயிலை. மயில் மேலே போய் நின்று ஆடாது, அது மாதிரி அழகு. மயில் ஆடுனா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி அது இருக்குது அந்த பிரபஞ்சம். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு அந்த நட்சத்திரங்கள், கோடான கோடி நட்சத்திரங்கள், சூரியன் எல்லாத்தையுமே தாண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனால் ஒன்றுமே இல்லை அங்கே. அது அந்த மயில் மறைஞ்சிருச்சு. இப்போ குயிலாகி போயிடுச்சு. குயில் என்ன கலரில் இருக்குது? கருப்பு நிறம் தானே. அப்போ சுத்தவெளி கும் இருட்டாக கருப்பாக இருக்குது, ஒன்றுமே இல்லை அதுக்குள்ளே. ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். இதை வந்து அவர் தவத்தில் உணர்றாரு. அதனால் அந்த மாதிரி பாடுறாங்க. ஏன்னா இறைவனோட இணைப்பில் அந்த அறிவு போய் லயமாயிடுச்சுன்னா, அப்படியே கலந்துருச்சுன்னா, அதை திரும்ப திரும்ப வேணும் அப்படின்னு ஆன்மாவுக்கு ஆசைப்படும். ஆன்மா வந்து அந்த மாதிரி விரும்பும். அதனால தான் அது அந்த நிலைமை திரும்ப வரணுங்கிறதுக்காக தான் இன்று வருமோ நாளைக்கே வருமோ என்று வருமோ நான் தெரியல அறியேன், சும்மா இருப்பதே சுகம். சும்மா இருந்தால் இது வரும், ஆனால் சும்மா இருக்க விடாது நம்ம மனசு.
இந்த மும்மலங்களையும் அகற்றி மாயையை நீற்றி வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருப்பது தான் சுகம். அந்த சுகம் எனக்கு இன்னைக்கு வருமா, நாளைக்கு வருமா, என்னைக்கு வருமோ எனக்கு தெரியலையே. ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூணு தான் மும்மலம். இது போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நிழலில் நிழல் போல எனக்குள் நீ இருக்கிற இறைவனே, உனக்குள் நான் அப்படின்னு எதை வச்சு, அந்த சிற்று அறிவை வச்சு அந்த சுத்தவெளியை கடந்து அப்படியே பேரறிவு வெளிச்சத்துக்குள்ளே இணைஞ்சோம் அப்படின்னா நினைவு இருக்காது. தூக்கம் வர மாதிரி இருக்கும், தூங்க மாட்டோம், விழிச்சும் இருக்க மாட்டோம். அப்போ சும்மா அந்த ஒரு நிலமை, சும்மா எந்த எண்ணங்களும் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் அதுதான் சுகம். அது என்றைக்கு வேணால் வரலாம், ஆனால் அது வந்தே தீரும். ஆனால் முயற்சி பண்ணுறது நம்மளோட கடமை அப்படிங்கிறாங்க வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. நம்மளோட கடமை அது. பல கோடி பிறவி மனுஷன் பிறந்துக்கிட்டே இருக்கான். ஆனாலும் இறை உணர்வை சிலரால் பெற முடியலை. அதனால் அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப அவங்களுக்கு பிறவி தொடருது இல்லையா? பிறவி தலையை அறுக்க முடியாமல் வாழ்கிறது தான் ரொம்ப துயரமுடைய வாழ்க்கைங்கிறாங்க. அப்போ நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம உடம்புக்குள்ளே இருக்க உயிர், உயிருக்குள்ள அறிவு, அந்த அறிவு தான் தெய்வமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அதுதான் நாம் ஆகக்கூடிய நிலை. நாம் அம் ஆகும் நிலை அப்படிம்பாங்க. நாம் அப்படின்னா மனிதன், அம் அப்படின்னா இறைநிலை. அப்போ நாம் ப்ளஸ் அம் நாமம், மனிதன் ப்ளஸ் இறைநிலை, இது ரெண்டும் சேரணும். அப்போ ஒன்றா சேர்ந்தாதான், அதை தான் நாராயணம்பாங்க. நாரம் அப்படின்னா தண்ணீருங்க, அயனம் அப்படின்னா மாற்றம். நீரின் தன்மாற்ற நிலையே தானே கெட்டி பொருளாகி நம்ம பார்க்குற தோற்ற பொருட்கள் எல்லாமே, தோற்ற பொருட்கள் எல்லாம் வந்துருச்சு. நீரை கண்ணால் பார்க்கலாம், ஆனால் நீருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை என்னென்ன? அதில் சூடு இருக்குது, வெப்பம் இருக்குது, காற்று இருக்குது, விண்ணு அப்படிங்கிற ஆகாசம் இருக்குல்ல. இது எல்லாத்தையுமே உணர தான் முடியும். அந்த உணர்வு தான் அறிவு எனப்படுது. சரி, வெட்ட வெளி, சுத்த வெளி, ஒன்றும் இல்லாததுங்கிறங்க, அது சக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது சக்தி இல்லை அப்படின்னா வேறு எந்த பொருள் இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். குரு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அறிவை பயன்படுத்தி நான் சொல்லிட்டேன், இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ யாராலும் சுத்த வெளியை விட மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய இதை எடுத்து காட்ட முடியலை யாருக்கும். அப்போ அந்த பிரபஞ்சத்தை இயக்கி அதுதான் உருவாக்குது, அதுதான் இயக்குது, அதுதான் காப்பாற்றுது, அதுதான் முடிச்சும் வைக்குது. எல்லாமே சுத்தவெளி தான். அதை விட வலிமையானது நுண்ணியது இல்லை. இப்போ பகலில் வானத்தில் பார்க்குறோம், நட்சத்திரங்கள்லாம் உலாவுது, சுற்றுது, ஆனால் கண்ணுக்கு தெரியல. ஆனால் அதுக்காக வானத்தில் விண்மீன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லை தானே, அது இருக்குது. ஆனால் கண் பார்வை இல்லாதவர்க்கு காண முடியாதது.
அதனால் அதை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுபோல் அறிவில் தெளிவு பெறாதவர்களும் சின்னவங்களும் சுத்தவெளியை உணர முடியாது. அது வந்து மிகப்பெரிய மன அமைதியில் தாங்க அது இருக்குது. இப்போ ஒரு ஸ்வீட்டை ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், ஏதோ ஒன்று, அது லட்டோ சாக்லேட்டோ ஏதோ ஒரு இனிப்பு. இப்படித்தான் அந்த இனிப்பு இருந்துச்சுன்னு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு கொடுக்கல, அதை அது சொல்கிறாங்கன்னா நமக்கு எப்படி தெரியும்? நாமளும் வாங்கி அதை வாயில் போட்டு பார்த்தா தானே, உணர்ந்தால் தானே ஆமாம் ஆமாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஆத்மா அனுபவமாக உணரணும்னா இந்த இறைவனை நாமளும் அதை உணர்ந்தாதான் நம்மளால் அதை வந்து சொல்ல இன்பம் அடைய முடியும், புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அறிவு குறைபாடாக இருந்ததுன்னா இறை உணர்வை அடைய முடியாதுங்க. அப்போ அந்த அறிவை தான் நம்ம சிந்தனா சக்தியை பெருக்கிக்கணுங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறோம், நமக்குள்ளே பொங்கணுங்க. இறைநிலையை தேடக்கூடிய ஆவல் பொங்கி பொங்கி வழியணும். அது நம்மளோட ஆறாவது அறிவை பயன்படுத்தி அந்த சூட்சும பொங்கல் நாம் நமக்குள்ளே வைக்கணும் இல்லைங்களா தவத்தில். அந்த பொங்கலை நாமளும் சாப்பிட்டு ருசித்தோம்னா பல பேருக்கும் அதை நம்ம பகிர்ந்து கொடுக்க தான் நினைப்போம், நமக்கு மட்டுமே வச்சுக்க மாட்டோம். எனவே அனைவருக்கும் நாம் பொங்கல் செய்து வழங்குவதற்கு அனைவரும் தயாராவோம் என்று கூறி நல்லதொரு சிந்தனையை வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி, இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.